உளுந்த நல்லா வாசம் வர்ற வரையும் வறுத்துக்கணும். நல்லா கருப்பு உளுந்து வாங்கி நல்லா வாசம் வர்ற வரை வறுத்துக்கணும். நல்லா பாதாமை சிம்மிலே வச்சு வறுத்துக்கணும். இல்லைன்னா கருகிடும், கருப்பாயிடும். அதனால் சிம்மிலே வச்சு மெதுவாக சூடு ஏறுனா போதும். இந்த வால்நட்டும் அதே மாதிரி தான், சூடு ஏறுனா போதும். சிம்மிலே வச்சு தான் வறுக்கணும். பிஸ்தாவையும் அதே மாதிரி சிம்மிலே வச்சு வறுக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் அளவு எடுத்துக்கிட்டால் போதும். இந்த எள்ளும் நல்லா பொரியணும், பட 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 படன்னு பொரியணும். அந்த மாதிரி வறுக்கணும். அதுவும் சிம்மில் வச்சுட்டா போதும். ஸ்பீடாக வச்சிங்கன்னா ரொம்ப ஓவராக வச்சா கருகிடும். ஏன்னா வறுக்கிறோம்னா கெடாது, 6 மாதத்துக்கு வச்சுக்கலாம் இந்த பவுட்ரை. பச்சரிசியும் நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த மாதிரி பொரிஞ்சு வர்ற வரை, நல்லா பொன்னிறமாக வர்ற வரை வறுத்தோம்னா திக்னஸ்க்காக நல்லாயிருக்கும் அது. இந்த உளுந்தெல்லாம் நல்லா வறுத்தாச்சு. இது ஏன்னா கருப்பு கலரில் இருக்கிறதுனால தெரியாது. வாசம் வர்ற வரை வறுத்தோம்னா வறுத்ததுக்கு தெரியும். அப்போ தான் கருகி போயிடும். கருகிடாமல் வறுக்கணும்னா வாசம் லைட்டாக அப்படியே கமகமான வாசம், நல்லா வீடே மணக்கிற மாதிரி வறுத்த உளுந்து வாசம் வரும். அப்போ நிப்பாட்டிக்கலாம். நம்மளுக்கு தெரியாது கருப்பு உளுந்து எப்படி வறுத்துருக்கா இல்லையான்னு தெரியாது. அந்த மணக்கிறதுல வீடே மணக்குது பாருங்கள், அப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். அதே மாதிரி பொரியரிசியும் இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு பொன்னிறமாக வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். அதை எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி பிஸ்தா பருப்பையும் இதையும் வறுத்து வச்சுக்கணும். வறுத்துக்கிட்டு இந்த வால்நட்டை வறுத்துக்கணும். ஏன்னா இதெல்லாம் பூச்சி வரும், அதனால வறுத்து வச்சுக்கணும்னு சொல்கிறேன். இந்த பாதாம் வறுக்கும்போது சிம்மிலே வச்சு எல்லாம் வறுக்கும்போது இந்த மாதிரி வெடிக்கும். அப்போ தான் உள்ளே உள்ளதெல்லாம் நல்லா வந்து பொரிஞ்சிருக்குதுன்னு அர்த்தம். பாருங்கள், எல்லாம் வெடிச்சிருக்குது. இந்த மாதிரி வெடிச்சிருந்தாவே உள்ளே நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி வறுத்துட்டிங்கன்னா போதும். சிம்மிலே வச்சு தான் வறுக்கணும், இல்லைன்னா கருகிடும். இந்த எள்ளும் நல்லா பொரிஞ்சு பட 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 பொரிஞ்சு வரும்போது ஆஃப் பண்ணிடணும். இது எல்லாமே ஒன்றா போட்டு அரைக்கணும். நல்லா நைஸாக அரைக்கணும்.
இந்த மாதிரி பவுட்ரு அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நைஸாக ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணியில் கரைச்சி பண்ணால் போதும். ஒரு ஸ்பூன் 6 மாதத்துக்கு கெடாது. அவ்வளவு உடம்புக்கு நல்லது இது, ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு ஒரு ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணியில் கரைச்சி நல்லா கரைச்சி தேங்காய் பூ போட்டு நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டா அவ்வளோ உடம்புக்கு நல்லது. காலையில் பசங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்து விட்டு அனுப்பி விட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே தண்ணி மாதிரி சூப்பு மாதிரி குடிக்கலாம். காஃபி மாதிரி குடித்தோம்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லது. நல்ல எனர்ஜிக்கான டிஷ் இது. இது எல்லாத்தையும் எதுக்கு வறுத்துருக்கிறேன்னா 6 மாதத்துக்கு வண்டு பிடிக்காது, பூச்சி பிடிக்காது. அவ்வளவும் வறுத்தா நல்லது உடம்புக்கு. பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுனால தான் செய்கிறதே இந்த மாதிரி வறுத்து பண்ணுறது. 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டால் போதும். 4 பேருக்குன்னா 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டால் போதும். இல்லை ஒரு ஸ்பூனே போட்டு நம்ம கஞ்சி காய்ச்சலாம். இதை நல்லா தண்ணியில் கரைச்சிக்கணும். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். கொஞ்சம் திக்காக நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணும்ல, ஊற்றி கரைச்சிக்கிட்டு தண்ணியிலே சுடு தண்ணியிலே ஊற்றி கலரணும். கொதிக்க கொதிக்க இந்த மாதிரி கெட்டியாயிடும். நம்ம அப்படியே கட்டி இல்லாமல் கரைச்சி நல்லா கிண்டிக்கணும். கொதிக்க கொதிக்க கட்டியாகும். நம்ம கட்டி இல்லாமல் இப்போ பண்ணிக்கணும். கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை உப்பு போடணும். உப்பு ஒரு சிட்டிகை. வெல்லம் வடிகட்டி மண் இல்லாமல் இதை ஊற்றிக்கணும். ஏன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் குடிக்கும்போது தண்ணியாக இருக்கணும். திக்னஸாக இருக்கா? உடச்சி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி உடனே இதில் கொட்டி கலக்கணும். இப்போ கொஞ்சம் லேட்டாக குடிக்கிறோம் அப்படின்னு நினச்சோம்னா அதை நெய்யில் வதக்கிவிட்டு தேங்காயை போட்டால் மத்தியானம் வரையும் குடிக்கலாம். தேங்காய் உடனே போட்டால் உடனே குடிச்சிடணும். தேங்காயை நெய்யில் வதக்கிட்டு போட்டால் எங்கேயாவது கொண்டுகிட்டு போயிட்டு கூட பொறுமையாக சாப்பிட்லாம், லேட்டாக கூட சாப்பிட்லாம். இந்த மாதிரி உடனே தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டோம்னா உடனே குடிச்சிடணும்.